பாண்டிய நாட்டில் சமண சமயம் என்ற புத்தகம் தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியான பாண்டிய நாட்டில் சமணத்தின் வரலாறு மற்றும் வளர்ச்சியை ஆராயும் ஒரு முக்கியமான படைப்பாகும். இந்நூலாசிரியர் சமணத்தை பற்றி அறிந்து கொள்ள இந்தியா முழுக்க உள்ள பல சமண தலங்களுக்கு சென்று ஆராய்ச்சி செய்துள்ளார். உண்மையாக உழைத்து ஆராய்ந்து எழுதியுள்ளார். பாண்டிய நாட்டின் மூலமுடுக்கெல்லாம் பயணம் செய்து சமண தடயங்களை பதிவு செய்துள்ளார். இந்நூல் மூன்று தொகுதிகளாக உருவாக்கப்பட்டுள்ளது. முதல் பகுதி இந்தியாவில் சமண சமயம் எனவும், இரண்டாம் தொகுதி பாண்டிய நாட்டில் கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து வந்த சமண சமய மலைப்பள்ளிகளின் வரலாற்றை தனித்தனியாக கல்வெட்டுகள், சிற்பங்கள் என முழுமையான ஆய்வாக செய்துள்ளார். மூன்றாம் பகுதி தென் பாண்டிய நாட்டு முழுக்க உள்ள ஊர் பள்ளிகளைப் பற்றி அனைத்து தொல்லியல் சான்றுகளோடு எடுத்து கூறியுள்ளார். பாண்டிய நாட்டில் நெடுங்காலமாய் பெருஞ்செல்வாக்குடன் இருந்த சமணத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ளும் வகையில் தஞ்சை தனலட்சுமி பதிப்பகம் வெளியிட ஐயா முனைவர் வேவேதாசலம் படைத்த அரியதொரு படைப்பு. ஐயா அவர்களுக்கு நன்றி. ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய நல்ல நூல். நல்ல ஆய்வு புத்தகங்களை வாங்கி படித்து ஆதரவு தருமாறு அனைத்து வாசகர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.